அண்மை செய்தி, erode கிழக்கு இடைத்தேர்தல் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் சின்னம் பொருத்தும் பணி தொடங்கியிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் மஹ்மல் அகமது இணைப்பில் இருக்கிறார். இது தொடர்பான வணக்கம் மஹ்மல் அகமது, தற்பொழுது erode கிழக்கு இடைத்தேர்தலுக்கு மின்னணுவில் சின்னம் பொருத்தும் பணி தொடங்கியிருக்கிறது. அது தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
வணக்கம் சலோமினி. erode கிழக்கு தொகுதியில் 237 வாக்குச்சாவடி மையங்களில் பயன்படுத்தப்பட உள்ள 711 வாக்குப்பதிவு இயந்திரங்களில் 46 வேட்பாளர்களுக்கான பெயர் மற்றும் சின்னம் பொருத்தும் பணி துவங்கியது. அந்த நேரடி காட்சிகளை தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். erode கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் பிப்ரவரி 5ஆம் தேதி தேர்தல் நடைபெறுகிறது. erode மாநகராட்சி அலுவலகத்தில் தேர்தல் நடத்தும் அலுவலர் ஸ்ரீகாந்த் தலைமையில் இதற்கான வாக்குப்பதிவிற்கான ஏற்பாடுகளை எல்லாம் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. erode கிழக்கு தொகுதியில் 53 இடங்களில் 237 வாக்குச்சாவடி மையங்களில் தெரிவு செய்யப்பட்டுள்ளது. இதில் போட்டியிடும் வேட்பாளர்களில் 46 நபர்கள் வந்ததால் ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் தலா 3 வாக்குப்பதிவு இயந்திரமும் அவசர தேவை மற்றும் பழுது ஏற்படும் போது வாக்குப்பதிவு செலுத்த தங்கு தடையின்றி வாக்குகளை செலுத்த கூடுதலாக 20% வாக்குப்பதிவு இயந்திரமும் தயார் செய்யப்பட்டுள்ளது. எனவே 711 மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மற்றும் கூடுதலாக 20% வாக்குப்பதிவு இயந்திரங்களும் வேட்பாளர்கள் பெயர் மற்றும் சின்னங்கள் பொருத்தும் பணி இன்று துவங்கி நடைபெற்று வருகிறது. இந்த தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிடும் VC Chandrakumar உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுகிறார். அதே போல நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் சி சீதாலட்சுமி மைக் சின்னத்தில் போட்டியிடுகிறார். இவர்கள் உட்பட மொத்தம் 46 வேட்பாளர்களின் பெயர் மற்றும் சின்னங்கள் பொருத்தும் பணி என்பது நடைபெற்று வருகிறது. சரோமணி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி மஹ்முல் அகமது.